ஹாய், இன்னைக்கு rail movie யோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் tamil இல் இந்த movie ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல சூப்பரான movie அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரையும் எல்லாருமே பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஓகே, இந்த movie யோடைய ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த movie யோடைய கதை சுருக்கத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த movie யோடைய ஹீரோவுடைய ரியல் நேம் குங்குமராஜ், ஹீரோயினுடைய பெயர் வைரமாலா. இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஹீரோவுடைய கதாபாத்திரம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் ஒரு மொடா குடிகாரர். ரொம்ப குடிச்சிட்டு ஃபேமிலியை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது, ஒய்ஃபை சத்தம் போடுறது, வீட்டில் உள்ள சாமான் சட்டு நகை, ஒய்ஃபோடைய நகை இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொண்டு அடகு கடையில் அடகு வச்சு விற்று குடிக்கிறது, இப்படியே வந்து அவர் வாழ்க்கையே வந்து அப்படியே சீரழிச்சிக்கிற அளவு ரொம்ப ஒரு மோசமான மொடா குடிகாரர். அதுதான் இந்த படத்தோடைய முக்கியமான ஒரு விஷயம். அதனால ஹீரோவுடைய மனைவி ரொம்பவே பாதிப்படைஞ்சு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகிடுறாங்க. ஸோ அவங்க எப்படி அதுலேருந்து வெளிவராங்க, அதுதான் வந்து இந்த படத்தோடைய கதை. ஓகே, அதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, rail அப்படிங்கிற movie யாக இப்போ தான் வெளிவந்திருக்கு. பட் இந்த movie யோடைய ரியல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தா வடக்கன் அப்படிங்கிற பேரில் தான் இந்த movie யை ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வடக்கன் அப்படிங்கிற பேர் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால rail அப்படின்னு சொல்லி இந்த movie யை மாற்றிட்டாங்க. ஓகே, வடக்கன் அது எதுக்காக அந்த பேர் வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா, ஹீரோவுடைய வீட்டில் ஒரு போர்ஷனை வந்து ஒரு நார்த் இந்தியன் வருவாங்க. அந்த நார்த் இந்தியனுக்கு வாடகைக்கு விட்டுருவாங்க. இந்த நார்த் இந்தியன் வந்து நல்ல ஒரு சின்ன பையன்தான், பட் ரொம்ப ஸ்மார்ட்டாக சூப்பராக நல்ல டெய்லி டிப்டாப்பாக ஆஃபீஸ்க்கு போயிட்டு நிறைய ஏர்ன் பண்ணுறது இந்த ஹீரோவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்மளை விட எப்படி இவன் அதிகமாக காசு சம்பாதிக்கிறான், அப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுக்கு அந்த நார்த் இந்தியனை பார்த்தாலே கண்டாலே கடுப்பாகும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயத்தில் வந்து ஹீரோயின் வந்து நிறைய நார்த் இந்தியன் அந்த இவருக்கு வந்து நிறைய சமைச்சு கொடுக்கறது, ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதில் ஒரே ஒரு அன்வான்ட் சீன் அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு டெட் பாடியை வச்சு ஒரு சீன் வரும். அது ஒரு 3-5 நிமிஷம் வரும் கிட்டத்தட்ட. அதில் வந்து ஏன்டா அந்த ஒரு சீன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நீங்கள் movie பார்த்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக அந்த விஷயத்துக்கு பதிவிங்க. இந்த movie பற்றின ரிவ்யூஸை உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் movie பார்த்துட்டு வந்து ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த movie க்கான ரேட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா 10 out of 8 அப்படின்னு தரலாம். ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன இந்த movie ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இந்த movie யோடைய மியூசிஷியன் யார் அப்படின்னு பார்த்தா SJ Janani. நல்லாவே சாங்ஸ் எல்லாம் வந்து இந்த movie யோடைய சாங்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.